குட்டீஸ், நான் இப்போ உங்களுக்கு பள்ளி செல்வோம் வாராய்ன்னு பாட்டு பாட போகிறேன். இந்த பாட்டில் எப்படி நம்ம சுறுசுறுப்பாக பள்ளிக்கு போகணும், நம்ம காலையில் எழுந்துச்சு எவ்வளோ அழகாக நம்ம உடைகளை போட்டு எவ்வளோ சுறுசுறுப்பாக நம்ம பள்ளிக்கு போகணுன்றதை இந்த பாட்டு மூலமாக பாடி தெரிஞ்சுக்கலாம். குதித்து குதித்து ஓடும் குதிரை அதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய், பறந்து பறந்து போகும் பறந்து அதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை இதோ பாராய், துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். குட்டீஸ், இப்போ நம்ம பாடின பாட்டை சந்தோஷமா மியூசிக்கோட சேர்ந்து பாடலாமா? ரெடியா நீங்க?
குதித்து குதித்து ஓடும் குதிரையதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை இதோ பாராய். துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். குதித்து குதித்து ஓடும் குதிரையதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை இதோ பாராய். துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். அன்பில் சிறந்த இங்கு அழகு குஞ்சுகளை பெற்றதுவே, தோளின் மேலும் காலின் கீழும் அணைத்து அவற்றை வளர். குரங்கு நல்ல குரங்கு, குற்றாலத்து குரங்கு, மரத்தின் மேலே ஏறும் மலையின் உச்சி சேரும். மின்னல் மின்னிட மேகம் இடித்திட வானத்து மழையும் வந்த.